மாணவர்களை திறன்பட செயல்பட வைத்த மதரசாக்களை கண்ணியப்படுத்தும் வகையிலே ஒரு சிறிய நினைவு பரிசு இப்பொழுது வழங்கப்படுகிறது. இந்த நினைவு பரிசினை அந்த மதரசாவினுடைய ஆசிரியர்கள் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது மதரசாவினுடைய பெயர் வாசிக்கப்படும். இந்த மதரசாவினுடைய ஆசிரியர் பெருமக்கள் தாங்கள் வந்து இந்த ஷீல்டை பெற்றுக்கொள்ளும். இந்த ஷீல்டை அந்த நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஹதரத் அவர்கள், சுல்தான் ஹதரத் அவர்கள் வழங்குவார்கள். முதலாவதாக தாருல் உலூம் சித்திகியா ஜானகி அம்மாள் லேஅவுட்.
அவருக்கு பதிலாக மாவட்ட வித்தியாசம் அவங்களே.
நாரே தக்பீர். அடுத்ததாக ஜன்னத்துல் பாக்கியாத் மதரசா பழக்கார தெரு. உஸ்தாத் இல்லாத பட்சத்துக்கு மாணவர்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஜன்னத்துல் பாக்கியாத் மதரசா மாணவர்கள் யார் இருக்கீங்க? பழக்கார தெரு மதரசா மாணவர் யார் இருக்கீங்க? அவங்க மௌலானா அபூ ஹனீஃபா மௌலானா அவர்கள் பெற்றுக் கொள்வார். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா தாருல் அர்கம் பெருந்துறை. நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தனியார் குலம். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா மனாருல் ஹுதா காமராஜர் நகர். இந்த பரிசையும் மரியாதைக்குரிய இலியாஸ் மௌலானா அவர்கள் பெற்றுக் கொள்வார். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா நூருல் ஹுதா ஜம்பை. ஜம்பை மாணவர்கள் வந்திருக்கீங்களா? அடுத்ததாக மதரசா மிஸ்பாஹுல் ஹுதா குமாரபாளையம். அடுத்ததாக மதரசத்துல் காதிரியா பிபி அக்ரஹாரம் பெரிய பள்ளிவாசல். இந்த பரிசினை மதரசாவுடைய நிர்வாகத்தினர் ஜப்பார் ஹாஜியார் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். வழிவிட்டுங்க கொஞ்சம். மதரசத்துல் உஸ்மானியா வெண்டிபாளையம். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா யாக்கூத் கருங்கல்பாளையம்.
நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா அன்னிதா பிபி அக்ரஹாரம். வாங்க. நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா மதீனத்துல் உலூம் பெருந்துறை விஜயமங்கலம். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா சுராத்துல் முஸ்தகீம் கருங்கல் பாளையம். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா முஹம்மதியா சூரம்பட்டி வலசு. இந்த பரிசினை சங்கைக்குரிய மௌலானா ஷேக் முகமது தாவூதி ஹஜரத் அவர்கள் பெற்றுக் கொள்வார். அடுத்ததாக தாருல் இஹ்சான் மதரசா கிளை சங்கநகர். மதரசா அல் ஹிதாயா மாணிக்கம்பாளையம். வாங்க. நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா தாலீமுல் குர்ஆன் பாலக்காட்டூர். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா தாருல் உலூம் ரஹ்மானியா எங்களுடைய மதரசா. இந்த பரிசினை சங்கைக்குரிய ஹஜரத் ராஷித் காஷிப் ஹஜரத் அவர்கள் பெற்றுக் கொள்வார். நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா அபூபக்கர் பிபி அக்ரஹாரம். பிபி அக்ரஹாரம். அடுத்ததாக மதரசா மஸ்ஜிதே நூர் நாடார்பேட்டை. நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா ஷம்சுல் ஹுதா ஆரன் புதூர். வாங்க. நாரே தக்பீர். மதரசத்து தர்பியா பிபி அக்ரஹாரம். நாரே தக்பீர். அடுத்து மதரசா பழைய அன்வாருல் குர்ஆன் இந்திரா நகர் இலியாஸ் மௌலானா அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். எல்லா ஷீல்டும் அவருக்கு தான் போகும். அடுத்ததாக மதரசா ஹுசைனியா பிபி அக்ரஹாரம். மதரசா அஸ்ஹாபு சுப்ஹா குமாரபாளையம். வாங்க இலியாஸ் மௌலானா வாங்க. ஒரு ஒரு பையன் ஒன்று கொடுத்துருங்க. நாரே தக்பீர். அடுத்ததாக மதரசா ஜன்னத்துல் மக்வா கருங்கல்பாளையம். தாராளமா வாங்க.
மாஷா அல்லாஹ். நாரே தக்பீர். மதரசா ஜன்னத்துன் நயீம் கருங்கல்பாளையம். நாரே தக்பீர். அடுத்து இ கே எம் அப்துல் கனி மதரசா ஸ்கூல் இருக்கீங்களா? மதரசா ஸ்கூல் பசங்க யார் இருக்கீங்க? வாங்க வாங்க. நாரே தக்பீர். உல் மெஹர் பி மதரசா சுல்தான்பேட்டை. சுல்தான் இல்லைங்க. மஸ்ஜிதே குபா அசோகபுரம். நாரே தக்பீர். அடுத்து மதரசா இமாம் கசாலி பிபி அக்ரஹாரம். அடுத்து தாருல் இஹ்சான் சங்குநகர். நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ்.